அன்பு உறவுகளே, வணக்கம். இறைவன் மீது கல் எறிந்தவர் யார் தெரியுமா? அப்படி தன் மீது கல் எறிந்தவர்க்கும் அபயமளித்திருக்கிறார் ஈசன். சாக்கிய நாயனார் சைவ சமயத்தவரால் பெரிதும் மதிக்கப்படுபவர். 63 நாயன்மார்களில் ஒருவர்தான் இந்த சாக்கிய நாயனார். எவ்வுயிர்க்கும் அருளுடையராய் பிறவா நிலை பெற விரும்பி காஞ்சி நகரத்தை அடைந்து புத்த சமயத்தில் இணைகிறார். இறைவன் திருவருள் கூடுதலார் புற சமய சார்புகள் அல்ல என்றும் சிவ நன்னெறியே பொருளாவதென்றும் துணிவும் நல் உணர்வும் கைவரப்பெற்றார். செய்யப்படும் வினையும் அவ்வினையை செய்கின்ற உயிரும் அவ்வினையின் பயனும் அப்பயனை செய்த உயிர்க்கே சேர்ப்பிக்கும் இறைவனும் என சமய சமயத்தில் கூறப்பட்ட பொருள் நான்காகும். இப்பொருட்பாகுபாடு சிவன் நெறி இல்லாத பிற சமயத்தில் இல்லை என தெளிந்து கொண்டார். உயிர்களை உய்விக்கும் மெய்ப்பொருள் சிவமே. எந்த நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் சிவனடியினை மறவாது போற்றுதலே உறுதி பொருளாகும் என்று ஆராய்ந்து துணிந்து தாம் கொண்ட புத்த சமய வேடத்துடனேயே சிவபெருமானை மறவாது போற்றுவராயிறார். அருவமாகியும் உருவமாகியும் உள்ள எல்லா பொருட்களுக்கும் காரணமாய் இறைவனின் திருமேனியாக சிவலிங்கத்தின் பெருமை உணர்ந்து நாள்தோறும் அதனை வழிபட்ட பின்னரே உண்ணுதல் வேண்டும் என விரும்பினார். அவர் இருக்கும் இடத்தின் அருகில் வெட்ட வெளியில் அமைந்துள்ள சிவலிங்கத்தினை சென்று கண்டு பெருமகிழ்ச்சி கொண்டவராய் அந்த மகிழ்ச்சியின் விளைவாக ஒன்றுமே தோன்றாமல் அருகில் இருக்கும் செங்கற் ஜல்லியை எடுத்து சிவன் மீது எறிகிறார். சிறு குழந்தைகள் தந்தையை அடித்தாலும் அச்செயல் தந்தைக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கும். அப்படித்தான் சாக்கிய நாயனார் செய்த செயலும் சிவபெருமானுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஈசன் நீங்கள் என்ன தருகிறீர்கள் என்று ஒருபோதும் பார்ப்பதில்லை, எப்படி தருகிறீர்கள் என்றுதான் பார்க்கிறான். அன்பினால் எறிந்த கற்களை நறுமணமிக்க மலர்களாகவே ஏற்றுக்கொண்டார். மறுநாள் வந்த சாக்கியர் முதல் நாள் சிவலிங்கத்தின் மீது எறிந்த செங்கல் குறிப்பினை உணர்ந்து அப்படி ஒரு எண்ணம் தமக்குள் நிகழ்ந்தது இறைவனின் திருவருள் என்று துணிந்து அதுதான் தன்னுடைய வழிபாடு முறையாக நினைத்து அப்படியே செய்து வருகிறார். ஒரு நாள் சாக்கியர் அச்செயலை மறந்து உணவு உண்ண ஆயத்தமாகும் போதுதான் நினைவுக்கு வருகிறது. இன்று எம்பெருமானை கல்லால் எரியவில்லை என்று விரைந்து சென்று சிவலிங்கத்தின் முன் சென்று ஒரு கல்லை எறிந்து லிங்கத்தின் முன் அமர்கிறார். அவரது அன்பில் பணிந்த சிவபெருமான் உமையம்மையாருடன் தோன்றி காட்சி தந்து அதை கண்ட சாக்கிய நாயனார் கண்ணீர் மல்க இரு கைகளையும் குவித்து நிலமிசை வீழ்ந்திறைஞ்சினார். அதை கண்ட சிவபெருமான் சிவலோகத்தில் தம் அருகில் இருக்கும் பெரும் சிறப்பினை அருளுகிறார். மனதில் பேரன்பு இருந்தால் ஈசனே வருவார் என்பதை புரிந்து கொள்வோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.